அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்குறோம் அப்படின்னா, கொத்தமல்லி தழைகளை வச்சு நான் துவையல் அரைக்க போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து மிளகா பழம் ஒரு அதுக்கு தேவையான அளவு எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, பூண்டு எடுத்திருக்கேன், புளி கொஞ்சோண்டு வச்சுக்கணும், உப்பு, அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம துவையலை செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம், இல்லை சட்னி செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாக்க நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமான பார்வை கிடைக்கும். நமக்கு உடலில் இருக்க புண்கள்லாம் ஆறுங்க, அது வாய் துர்நாற்றம் வந்து நீங்கும், முடி வளர்ச்சிக்கு நல்லா உதவுது. அதே மாதிரி நம்ம முகத்தில் இதை வந்து அரைச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு வர்றப்ப நம்ம முகம் வந்து நல்லா பளபளக்கும். நம்ம உதடுகள் வந்து கருமை நிறமாக இருந்துச்சுன்னா இந்த சாறு வந்து உதட்டில் தடவிட்டு வந்தோம் அப்படின்னா நல்லா ரெட் கலரில் மாறுறது நமக்கு நல்லாவே கண் கூட பார்க்கலாம். இது செரிமான சக்தியை கொடுக்கும். உடம்புல வந்து கொழுப்புகள்லாம் இருந்ததுன்னா கரைச்சிருங்க. நம்ம உடம்புல தேவையில்லாத இரத்த சர்க்கரை அளவு இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து கம்மி பண்ணிடும், குறைச்சிரும். நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கொழுப்புகளை கரைக்கிறதோடு இல்லாமல் கழிவுகளை எல்லாம் நீக்கிறது வெள்ளமும் வந்து இந்த கொத்தமல்லி தழைகளுக்கு உண்டுங்க. இந்த கொத்தமல்லி தழைகள் வந்து இதயத்துக்கு ரொம்பவே நல்லது. நம்ம ஆரோக்கியமாக வாழணும்னா இந்த மாதிரி மூலிகைகள்லாம் வச்சு நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறது தான். இந்த கொத்தமல்லி தழைகள் வந்து நம்ம உடம்புல உள்ள நிறைய பிரச்சனைகளை தீர்க்க உள்ள ஒரு அருமையான ஒரு மூலிகை தான். பயன்படுத்துங்க, பயன்பெறுங்க. நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இயற்கையோடு இணைவோம், வளமோடு வாழ்வோம்.